பாம்பின மேல் பள்ளி கொண்ட நஞ்சையாய் அமிர்தம் உண்ண அந்த ஈசனருக்கு மைத்துனரே, அஞ்சாத பாண்டவர்களை ஆதரிக்கும் என் தமையன் பிள்ளை, உன்னை வஞ்சாய் குழலாய் உன்னை வந்தனும் பிறந்திருக்கிறேன் கண்ணா, என்ன ஆசீர்வதிப்பீராக.
ஆ ஆ அத்தை, வயதிலே மூத்தவர் இல்லையா நீ? என் பாதத்தை நீ பணியலாமா அத்தை?
என்னதான் நான் வயதிலே மூத்தவளாக இருந்தாலும் என்னுடைய தமையனுடைய மகன் நீ.
ஆ
நீ சாதாரண ஒரு மானிட பிறவியா, தெய்வத்துக்கு ஒப்பானவன்.
ஆஹா ஆ
அதனால உன் பாதத்தை நான் பணிவதுதான் இதுக்கான சிறந்தது.
ஆஹா சரி அத்தை.
இருந்தாலும் கண்ணா,
அத்தை,
தாரா புகழ் படைத்த தருமன் எனது பிள்ளை,
ஆஹா,
என் மகன் தருமனு நலந்தானா கோபால கண்ணா, என் வைகுண்ட வாசா, என் மகன் தருமனு நலந்தானா.
உன் மக்களாகிய பாண்டவர்கள். ஆஹா அத்தை,
ஐயோ கண்ணா, வெற்றி மாதகரு தீரமான எனது பிள்ளை, என் வைகுண்ட வாசா, என் கோபால கண்ணா, என் மகன் பீமனு நலந்தானோ.
உன் மக்களாகிய பாண்டவர்கள் அத்தை.
என் மக்கள் நலமா இருக்கிறாங்களா?
ஆ
என்னுடைய அன்பு தங்கை மந்திராதேவி அவள் பெற்றெடுத்த நகுலன் சகாதேவன் அனைவருமே கண்ணா நலந்தானா.
கண்ணா,
அத்தை
தர்மமே ஆச்சாரம், தர்மமே சத்தியம் என்று தர்மத்துக்கே தளபதியாக விளங்கி வரக்கூடிய என் மகன் உதிஷ்டனும் தர்மராஜன், என் மகன் நலமா இருக்கிறானா?
ஆ ஆ ஆ தருமனும் நலமத்த.
வெற்றி மதகுரியன் வீரமான எனது பிள்ளை என் மகன் வீமன் நலமா இருக்கிறானா?
ஆ வீமனும் நலமா இருக்கிறார் அத்தை.
என் அன்பு தங்கை பெற்றெடுத்த என் அருமை செல்வங்கள் நகுலன், சகாதேவன், அர்ஜுனன் அனைவரும் நலமா இருக்கிறாங்களா?
ஆ மக்களாகிய பாண்டவர்கள் ஐவர் ராஜர்களும் நலமா இருக்கிறார். இந்த கண்ணன் இருக்க வரைக்கும் பாண்டவருக்கு அழிவில்லை அத்தை.
கண்ணா, ஆரணிமான கானகத்துக்கு ஒப்பந்த புத்தகத்தில் கயிறாகிட்டு புறப்பட்டு என் கொழுந்தனாருடைய கரங்களிலே என்னை பிடித்து ஒப்படைத்து விட்டு என் மக்கள் என்னை விட்டு பிரிந்து 14 வருட காலம் ஆகிவிட்டது.
ஆ ஆ
எப்படி இருப்பாரோ என்ன செய்கிறாரோ என்று என் மனம் இத்தனை வேதனைக்குள்ளாகிறது. குருட்சேத்திர பீடத்தில் சண்டை நடந்து கொண்டிருக்கும் பொழுது என் மக்களை விட்டு நீ தனிமையில என்னை சந்திக்க வந்த காரணம் என்ன?
ஆ அத்தை, பஞ்ச பாண்டவர்களும் மக்களாகிய பாண்டவர்களும் கௌரவர்களும் பாரதபோர் குருச்சேத்திர கபால வீடு பூமியில பாரதபோர் உத்தத்தில் சேனா சேனைகளும் ரஜ கத துரக பதாதிகள் சதுரங்க சேனைகளும் அடிந்தது. துரிய பக்கம் இருக்கிற சேனையெல்லாம் அடிந்து கொண்டு வருகிறது. இருப்பது துரிய பக்கம் 4 பேர் தான் அத்தை. இந்த கண்ணை வெற்றி பெற்று, அதான் பாண்டவர் பக்கமே வெற்றி. உன்னை நான் ஏன் தேடி வந்தேன் தெரியுமா?
என்ன காரணம்?
உன்னிடத்தில் ஒரு வார்த்தை கேட்பதற்காக வந்தேன் அத்தை.
அப்படியா?
ஆ, ஒன்று வேண்டுமா இல்ல ஐந்து வேண்டுமா?
என்ன வார்த்தை?
இது கேட்பதற்காகவே வந்தேன் அத்தை.
ஒன்று வேண்டுமா ஐந்து வேண்டுமா?
ஆமா,
அப்படி என்றால் எனக்கு சரியாக புலப்படவில்லையே.
ஒரு மலர் வேண்டுமா இல்ல ஐந்து மலர் வேணுமா? அதை மட்டும் சொல்லுங்க அத்தை.
ஒரு விளையாடக்கூடிய குழந்தை இடத்துல சென்று உனக்கு ஒன்று வேண்டுமா ஐந்து வேணும் என்று கேட்டால் ஐந்து தான் வேணும் என்று உரைப்பார்.
ம் ஆ ஆஹா
இதில் நான் மட்டும் என்ன விதி விலக்கா? ஐந்து தான் வேணும் என்று கேட்பேன்.
அத்தை, ஐந்து என்கிறாயே கண்ணா, ஒன்று என்றால் என்ன என்று கேட்கிறார். அத்தை, ஐந்து என்றால் உன் மக்களாகிய பாண்டவர்கள் ஐந்து அரசர்கள்.
சரி,
தர்மன், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் 5 பேர். ஒன்றுன்னு சொன்ன அத்தை, அது உன் மகனே தான்.
என் மகள் சங்குபதி உரைத்தாயா?
அத்தை, சங்குவதி இல்ல அத்தை, ஆண்மகன் தான்.
அப்படியா?
ஆமா, அது யார் தெரியுமா? அந்த துரு மண்டலத்தை ஆண்டருடைய தூர்வாசர் 5 மந்திர உபதேசம் கொடுத்தால் சின்ன சிறு வயதில் உனக்கு நீ பருவமாகும் போது சில காலத்தில் தக்க சமயத்தில் இந்த மந்திர உபயோகம் உனக்கு உதவும் என்று சொல்லி கொடுத்தாரல்ல.
நிச்சயமாக
அந்த மந்திர உபதேசத்தை ஒரு நாள் உச்சரிக்கும் பொழுது நீ ஓதும் போது முதல் மந்திரத்தை உச்சரித்தாய். சூரியனை நினைத்து ஒரு மந்திரத்தை உச்சரித்திருக்கிறாய்.
உண்மை.
அப்ப யாரு வந்தார், என்ன வடிவத்தில் வந்தார், என்ன வேடம் கொண்டு வந்து உன்னிடத்தில் என்ன நடந்தது நல்லா சிந்தித்து பாருங்கள.
கண்ணா, இது உன் தமையனுக்கே தெரியாது. என் உடன் இருக்கும் தோழி ஒருவளுக்கு மட்டுமே தெரிந்த ஒரு ரகசியம். உனக்கு எப்படி தெரியும்?
இந்த அண்ட புகுணத்தையே கட்டி காக்கூடிய கடவுள் அல்லவா, கண்ணனுக்கு தெரியாம இருக்குமா அத்தை?
அப்படி அந்த ஆகாத குழந்தை என்று அவனை அப்பொழுதே ஆத்தில விட்டு விட்டனே. அது ஆத்தோடு அலையோடு அலைமோதி அடிச்சிருக்கலாம், இல்ல ஆத்துல இருக்கும் அதாவது அந்த மீன் மச்சங்கள் எடுத்து உண்டிருக்கலாம். அதற்கு இப்ப என்னப்பா வார்த்தை?
அஞ்சு சிறு வயதிலே அரியா பருவத்திலே ஒரு பாலகனை விட்டு விட்டோம். இது உலகமே எடுத்து சென்றான் அகிக்கும் என்று அழகான தங்க பேலை செய்து வைத்து ஆற்றிலே விட்டு விட்டார். அந்த தங்க பேலையை வைத்திருந்த குழந்தை அலையோடு அலையடித்து எங்கு செல்லவில்லை, மச்சமிட மீன் அருந்தவில்லை.
சரி,
அந்த குழந்தை மடியவில்லை அத்தை. உன் மகன் இருக்கிறான் அத்தை.
என் மகன் இருக்கிறானா?
ஆமா,
ஆகாத பிள்ளை என்று ஆத்திலே விட்டனே, தங்கத்தால் வேலை செய்து அனுப்பி வைத்த பிள்ளை உயிரோடு இருக்கிறானா?
அங்கதேச முடிசூட்டி ஆண்டு வருகிறான். அதிவீர கண்ணன் என்று வாழ்ந்து வருகிறான் அத்த உன் மகன்.
ஐயோ கண்ணா! அங்கு தேசத்தை முடிசூட்டி அரசனாக
அத்தை.
வரக்கூடியவர்களுக்கெல்லாம் தானம் தர்மங்களை வாரி வாரி வள்ளல் என்று குடை வள்ளல் என்று பெயரும் பெற்ற சிகரம் என் மகன் கர்ணன்.
ஆமா,
என்னுடைய மகனா?
உன்னுடைய மகன் தான் அத்தை, உன்னுடைய.
என் அங்கத்தில் பிறந்தவனா?
ஆமா
ஐயோ சாமி! அன்று வில்ல அரங்கேற்ற மேடையில், அதாவது அவன் வில்வித்தைகளை நிகழ்த்தும் பொழுது, இப்படி ஒரு பிள்ளை என் வயிற்றுல பிறந்திருக்க கூடாதா? இவன் குலம் அறியாதவன் கோத்திரம் அறியாதவன் என்று உரைக்கிறாளே, இவன் என் வயிற்றுல பிறந்திருக்க கூடாதா என்று நான் அப்பொழுது அரங்கேற்ற மேடையில் நினைத்தேன். கர்ணன் என்னுடைய மகனா? இந்த குந்தி வயிற்றுல முந்தி பிறந்தவனா கர்ணா?
அத்தை, இத முன்னவே சொல்லிருக்கிறேன். நான் தூதுக்கு வந்திருக்கும் போதே சொன்னேன், உனக்கு ஞாபகம் இல்லை அத்தை. அதை இன்று எடுத்து ஞாபகப்படுத்துவதற்காக நான் வந்திருக்கிறேன் அத்தை.
அப்படியா?
ஆமா, அதாவது உன் மக்கன் துரிய மக்கன் வாழ்கிறான்.
இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்?
ஆனால் துரியோதனன் பாண்டவர் பக்கம் போராட இன்று வருகிறான். சேனாதிபதி பட்டம் கொடுத்திருக்கிறான் துரியோதனன் கர்ணன் உன் மகனுக்கு.
இன்று பாண்டவரோடு சண்டை செய்ய வருவன் கர்ணனே.
கர்ணன் உன் மகனாகி கர்ணன். ஆனால் பாண்டவரும் மடிப்பு நின்று பாம்பு கண வளர்க்கிறான் உன் மகன் கர்ணன்.
சரி,
ஐவரும் மடிப்பு நின்று அரவ கண வளர்க்கிறான். ஓர் கிண்ணத்துக்கு ஓராயிரம் கிண்ணம் பால் ஊற்றி வளர்த்துக்கிறான் கார்கோடன் அசுரசேனை என்ற நாக்க கணை. அந்த கணையினால் இன்று ஒரே கணையினால் பாண்டவர்களை கூண்டோடு சிரமறுத்து விட கூண்டோடு அழித்து விடுவார்கள் பாண்டவர்கள். உன் மகனை சந்தித்து இரண்டு சத்தியத்தை வாங்கணும்.
எப்படி
அப்படி சத்தியத்தை வாங்கினால் உன் மகன் தப்பிப்பார்கள்.
எப்படி சத்தியத்தை பெற வேண்டும்?
முதல் சத்தியம் முதல் வரம் என்ன தெரியுமா?
மகனே கர்ணா, கன்னி பருவத்தில் பெற்ற கர்ணா என்று சொல்லி சூரியன் அடகாத்து வருவார் கர்ணன். சூரியனை வந்து வணங்குவார். சூரியன் அடகாத்து அப்போ இரண்டு வரங்களை வாங்க சொன்னேன்ல, முதல் வரம் என்ன தெரியுமா?
என்ன வரம்?
என் மக்களாகிய பாண்டவர்கள் 5 பிள்ளைகள், 5 மக்களில அர்ஜுனனை ஒருவனை தவிர இன்னும் 4 பிள்ளை மீது பானபிரயோகம் செய்யக்கூடாது மகனே கர்ணா என்று ஒரு சத்தியம்.
சரி.
இரண்டாவது சத்தியம் என்ன? மகனே கர்ணா, நாளை நடக்கும் இருதரத்தார் போற ரணகளத்தில் ஒரு கணைக்கு மேல் மறுகணை தொடுக்க வேண்டாம் மகனே என்று மறு சத்தியம் வாங்கினால் உன் மக்களாகி பாண்டவர்கள் பிழைப்பார்கள், இல்லை என்றால் பாண்டவர்கள் மடிந்து விடார். இரண்டு சத்தியத்தை வாங்க மகனை சந்தித்து.
எந்த தாய்க்கும் நேரக்கூடாத ஒரு அபல நிலை எந்த சண்டாளி எனக்கு நேர்ந்து விட்டது. ஒரு புறம் நான் பெற்ற பிள்ளை என்னோடு இருந்து போர் புரிகிறான், ஒரு புறம் நின்று என் மகனாகி அதாவது நான் பெற்ற மக்களோடு நின்று சண்டைக்கு வருகிறான்.
ஆமா,
இரண்டில் ஒன்று சேதமானாலும் இந்த சண்டாளி எனக்கே அது அதாவது பாவமாகும். அதனால முதலில் என் மகனை சந்திக்கிறேன்.
மகனை சந்தித்து சத்தியத்தை வாங்கத்த புறப்படுங்கள்.
ஆகட்டும், நீங்கள் போய் வாருங்கள்.
ஆதவனை நினைத்து வணங்குவான் உன் மகன். அப்ப சூரியன் அடகாத்து மகனை கர்ணா என்று மகனைப்பார்.
ஆகட்டும்.